ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள சொடக்கு தக்காளியை பற்றி பார்ப்போம். நிறைய பேர் இந்த செடியை பார்த்துருப்பீங்க, ரோட்டோரெல்லாம் இருக்கும். பட் அது என்ன செடின்னு தெரியாமல் நம்ம பார்த்துருப்போம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அந்த சொடக்கு தக்காளியில் வந்து என்ன பண்ணுவோன்னா, அந்த இருக்குது பார்த்தீங்களா அந்த விதை, இந்த விதை இதெல்லாம் எடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அப்படியே எடுத்து நெத்தியில் வச்சு டக்குன்னு ஒரு இப்படி எடுத்து நம்ம நெத்தியில் வந்து என்ன பண்ணுவோன்னா அப்படியே ஊதுவோம். இதை வாயில் வச்சு இதை பாருங்கள், இதை வாயில் வச்சு இப்படி ஊதி இப்படி டப்புன்னு நெத்தியில் அடிக்கிறப்ப ஒரு சவுண்டு வரும். அப்புறம் அதுக்குள்ளே உள்ள விதையை எடுத்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்ருவோம். நிறைய அப்படி சாப்பிட்ருக்காங்க. இதுக்கு வந்து உடல் வலிக்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலிக்கு நல்லது. இங்கே பாருங்கள், அவ்வளோ நல்லா பழுத்து கொட்டியிருக்கு. நான் தான் இதில் அப்படியே பழுக்கட்டும்னு சொல்லி விட்டுருந்தேன். இப்போ இதெல்லாமே நான் கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவேன்னா, எல்லாத்தையும் இங்கே பாருங்கள் எவ்வளோ விழுந்திருக்குன்னு, இதெல்லாமே எடுத்து நம்ம அந்த தோலெல்லாம் களைஞ்சிட்டு அதுக்குள்ளே உள்ளே வந்து ஒரு இந்த சுண்டக்காய் மாதிரி விதை இருக்கும். அதை நம்ம வந்து சுண்டை வத்தல் மாதிரி காயப்போடலாம், இல்லைன்னா குழம்பு புளி குழம்பு கூட வைக்கலாம். பாருங்கள், நிறையா இருக்குது இதில். இது எல்லாத்தையும் நான் பறித்து வச்சுருவேன். இங்கே அங்கேயும் கொட்டி கிடக்கு. இது அதுலேயே மரத்துலேயே நம்ம வந்து அதில் விட்டப்போ உள்ள பழம் சூப்பராக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். காயை சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம மூட்டு வலிக்கு நல்லதுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த இலையெல்லாம் எடுத்து என்ன செய்யணும், கீரை மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் மஞ்சள் போட்டு இந்த இலையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதை வடிகட்டி குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், உடம்பு வலி அப்படி கேட்குங்க. அவ்வளோ நல்ல வலி நிவாரணம். இங்கே ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன், இன்னும் அங்கே நிறைய நான் வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது நிறைய பூத்துருக்கு. இந்த பாட்டு ஃபுல்லாகவே நான் சொடக்கு தக்காளி தான் வச்சுருக்கேன். விட்டு இங்கே பாருங்கள், காய் நிறையா இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி நான் பறித்து எல்லாத்தையும் எடுத்துருவேன். இங்கே பாருங்கள், இது உடல் வலி, மூட்டு வலி, அப்புறம் கேன்சர் கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது சாப்பிட்டா நிறைய நம்மளுக்கு சிறுநீரகம்லாம் நல்லா வெளியில் போகும். அது நல்லா சிறுநீரகம் வெளியில் போக போக நம்மளுக்கு உடலுக்கு நல்லது தான். இங்கே பாருங்கள், அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. நிறைய பூக்கள் இருக்குது, நிறைய காய் இருக்குது. எல்லாமே நான் வந்து இப்போ பறிக்கிறது இல்லை, ஏன்னா உள்ளே அந்த தொட்டிக்குள்ளேயே அதே பழம்லாம் விழுந்துடும். அதனால் நான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். ஆனால் நம்ம இங்கேருந்து சிட்டியில் உள்ளவங்க வந்து இது என்னமோ நினச்சி நம்ம ரோட்டோரம் பார்த்துருப்போம், பார்த்துட்டு அது என்னோன்னு விட்டுருப்போம். அப்படி விடக்கூடாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா காய், எவ்வளோ பெருசாக நல்லா காய்ச்சிருக்கு பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு. எல்லாமே கலெக்ட் பண்ண எப்படியும் 1 கிலோ தேரும். எல்லாத்தையும் எடுத்து நான் காய வச்சு எல்லாம் வந்து அந்த சேகரித்து வச்சு என்ன செய்வேன்னா, அதை அப்படியே வத்தல் போடுவேன். இல்லைன்னா அப்பப்போ வந்து சுண்டக்காய் குழம்பு மாதிரி வச்சுருவேன். வச்சு இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் காய், ஏற்கனவே உள்ளது வந்து பழம். அதனால் மக்களை நீங்கள் இது வந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா இது என்னமோன்னு சொல்லி பிடுங்கி போட்டுறாதீங்க. நிறைய விஷயங்கள் வந்து இப்படி மருத்துவ குணம் இந்த செடியெல்லாம் ரோடு ரோடு இருக்கிறனால நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. சின்ன பிள்ளையில இது நாங்கள் நிறையா சாப்பிட்ருக்கோம். அந்த மாதிரிலாம் சாப்பிட்டதுனாலே என்னென்னு தெரில, கடவுள் கிருபையில் இந்த மூட்டு வலி அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்குது. சில கிராமத்தில் உள்ள செடிகள், இந்த நாயுருவி செடி, இந்த மாதிரி இந்த கொளிஞ்சி கொலை, அப்புறம் சீமணத்தி கொலை, இந்த மாதிரி செடியிலெல்லாம் நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. அதை நாங்கள் சின்ன பிள்ளையில அறியாமலே சாப்பிட்டோம். அப்படி அறியாமல் சாப்பிட்டதனுடைய மருத்துவ குணம் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம உடலுக்கு வந்து நல்லா எனர்ஜியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, எடுத்துகிட்டு வந்து தொட்டியில் வைங்க. தொட்டியில் வச்சு அந்த காய் நல்லா சீக்கிரமாகவே இது காய்ச்சிரும். இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் மணத்தக்காளி மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வளங்க. அதான் ரோட்டோர செடி வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. மற்றபடி இந்த மாதிரி யூடியூப்பில் போடுறது, யாராவது இதை வந்து பிரயோஜனப்படுத்திட்டு இதனுடைய பயன்களை சொல்கிறப்ப நீங்கள் அதை வந்து பார்த்து அதை நீங்களும் அந்த மாதிரி வளர்த்து இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைஞ்ச செடிகளையெல்லாம் விட்டுறாதீங்க. நாளுக்கு நாள் வந்து இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் அழிஞ்சிட்டு வருது, என்னுடைய பயன்கள்லாம் தெரியாமல். அதனால் யார் சொல்கிறாங்களோ அதை கேட்டு நீங்களும் அதை வந்து பயன்படுத்தி உடல் வலியை போக்குங்க. மேல் வலியெல்லாம் போயிடும், மூட்டு வலி நல்லா கேட்குங்க. நான் இதை அடிக்கடி சாப்பிட வேணாம். மாடிக்கு வந்தோடனே இதை என்ன செய்வேன்னா, இதை எடுத்து இப்படி இருந்தால் இப்படி ஊதுவேன். ஊதிட்டு டக் டக்குன்னு ஒரு சவுண்டு விட்டோன்னா அதுக்குள்ளே உள்ள பழம் வந்துடும். அப்படியே வாயில் கழுவி அப்படியே சாப்பிட்ருவேன். இந்த மாதிரி நேச்சுராக இயற்கையை வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நல்லா மருத்துவ குணம் நிறைந்த இந்த பிளான்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க மக்களே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friend, see on the next screen. Bye bye.